என்னப்பா பிரச்சனை விசாரிக்கணும். இவ்வளவுதான். ஒரு கைது செய்யறதுக்கு ஒருத்தர் போய் நிற்பார், அவர் ஏபி வாங்குவார், அவர் சரிப்பா அவர் கைது செய்யார், அவர் விடுதலை பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. எப்ப என்ன கேஸ் நான் விசாரிக்கிறேன் அது வரைக்கும் அவர் கைது பண்ணாத, ஹோல்டிங் it என்ன தப்பாகும்? இதுல எங்க நீதி வென்றது? நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய உரிமை. நான் சொன்னேன், டாஸ்மாக் கேஸ்ல நீங்க தடை கேட்டு போலாம்னு, துணைவேந்தர் கேஸ்ல இன்னொருத்தர் தடை கேட்டு போலாம்ல. உங்களுக்கு ஒரு சட்ட உரிமை இருக்கு, அவருக்கு கிடையாதா? ஏதாவது நியாயம் இருக்குதா? ஆளுக்கு ஒரு ஸ்கேல் வைக்க முடியுமா?
இல்லை, இதுல அரசியல் உள்நோக்கம் இருக்கு. பிஜேபி ஆள் தானே அவர், வழக்கறிஞர், அவர் தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னு.
ஏன் பண்ணக்கூடாதா? திமுக வழக்கறிஞர்லாம் போய் நிற்கிறாரு, திமுக வழக்கறிஞர் போய் நிற்கிறாரு, அப்ப நிக்கலாம், அவர் நிக்கலாமா?
இது பொதுநல மனு இல்லை அப்படின்றாங்க. ம்.
வில்சன் எந்த கட்சிக்காரரு, அவர் போய் நிற்கிறாரு. சண்முக சுந்தரத்துக்கு முன்னாடி இருந்தார் எந்த கட்சிக்காரரு, அவங்களாம் போய் நிற்கிறாங்க. அப்ப டிஎம்கே லாவிங் வந்து பயங்கரமா செயல்படலாம், மற்ற கட்சியுடைய லீகல் விங் செயல்படக்கூடாது. என்ன கணக்கு? நீங்க பொலிட்டிக்கலா தானே சார் பண்றீங்க, இப்ப அவங்க பொலிட்டிக்கலா தானே பண்ணுவாங்க. அவங்களுக்கு உரிமை இருக்கு, வழக்கு போடுறதுக்கான உரிமை அரசமைப்பு கொடுத்தது, நீங்க கொடுத்த.